அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் நாடகர் பாவன்னா ஆனா ஜெயகரனின் ஆலோ ஆலோ சிறுகதை தொகுப்பு பற்றி கனடாவில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் கானா நவம் எழுதிய நூல் அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் அறிமுக கட்டுரை இருபத்தி மூன்று பதினொன்று இருபத்தி நான்கு அன்று கனடா ஸ்காபரோவில் நடைபெற்ற ஜெயகரனின் நூல் வெளியீட்டு நிகழ்வில் கானா நவம் ஆற்றிய உரையின் எழுத்து வடிவமாகும். விமர்சன அரங்கம். பாவன்னா ஆனா ஜெயகரனின் ஆலோ ஆலோ சிறுகதை தொகுப்பு பற்றிய அறிமுகம். எழுதியவர் கானா நவம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் கனடாவில் அகதியாக அரசியல் தஞ்சம் புகுந்தேன். கண்ணிக்குள்ளால் நகரும் கால்கள் போன்று பதட்டத்தோடும் விழிப்போடும் எங்கள் காலம் நகர்ந்தது. கைகளில் எதுவுமற்று நினைவுகளை மட்டுமே சுமந்து வந்தவர்கள் நாங்கள். நாம் பெற்ற அவமான சாய்வுகளையும் நம்பிக்கையின சோர்வுகளையும் தாண்டுவதற்கு எம்மிடம் ஓர்மம் மட்டுமே இருந்தது. இத்தகைய சூழலுக்குள்ளும் எம்மை மேம்படுத்தும் சாதனமாக நாம் தேர்வு செய்தது கலையும் இலக்கியமுமே. நாம் சுமந்த வலியை கடப்பதற்கும் நினைவை தக்க வைப்பதற்கும் எழுத்தே எமக்கு உதவியது, உதவிக்கொண்டும் இருக்கிறது. கதைகள் உண்மைக்கு நெருக்கமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புபவன் நான். என் அலைவின் நினைவுகள் இப்புனைவுகளுக்கு பெரிதும் உதவின. இப்புனைவில் வரும் பல மனிதர்கள் என்னோடு பயணித்தவர்கள். அவர்களது கதைகளை கரிசனையோடு கேட்க எனது செவிகளையும் காலத்தையும் ஒதுக்கியவன். அவர்களது அலைவும் எனது அலைவும் பெரிதும் வேறுபடவில்லை. அனுபவ புதுமை. இப்புலம்பெயர் சூழலில் பல்லின மக்களை இணைக்கும் நம்பகரமான புள்ளி அதுதான். இந்த மனிதர்களை சந்தித்த போது அவர்கள் எனது புனைவுக்குள் வந்தடைவார்கள் என நான் எதிர்பார்க்கவில்லை. அவர்களை சந்தித்தது போலத்தான் எனது எழுத்துக்குள்ளும் வந்திறங்கினார்கள். புதிய திணைகளோடு பரந்து நிற்கும் தமிழுக்கு இந்த கதைகள் புது பொலிவை கொடுக்கும் என நம்புகிறேன்.
ஆலோ ஆலோ என்ற இந்த நூலுக்கு ஜெயகரன் எழுதியிருக்கும் முன்னுரை இது. இதைவிட சிறப்பாக உன்னால் என்னத்தை சொல்லிவிட முடியும்? கடையை மூடிக்கொண்டு நடைய கட்டடாம் அவனே என்ற எனது அடிமன அச்சுறுத்தலையும் மீறி உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன். தனி மனிதருக்கு கனவு எப்படியோ அப்படியே ஒரு சமுதாயத்திற்கு கலை அமைந்து வருகிறது. கனவு தனிமனித ஆன்மாவின் வெளிப்பாடு என்றால் கலை மனித சமுதாய ஆன்மாவின் வெளிப்பாடு. உயிரினங்களில் மனிதன் மட்டுமே கலையாற்றல் பெற்றவன். மனித வாழ்வும் நாகரிகமும் இக்கலைகளின்றி உருவாக முடியாது. நம்மை பிரதிபலித்து நமது வாழ்வின் பொருளை துல்லியமாக புலப்படுத்தக்கூடிய வல்லமை மிக்க இக்கலையானது காலம் கடந்து நின்று நிலைக்கும் பேராற்றலை கொண்டது. மனிதர்களுள் பெரும்பாலானோருக்கு ஏதோ ஓரளவில் கலையை வெளிப்படுத்துவதற்கான கற்பனையாற்றல் பிறப்பிலேயே அமைந்திருக்க காண்கின்றோம். ஆனால் இக்கற்பனை ஆற்றலுடன் உள்ளுணர்வு, இயல்பூக்கம், நுட்பம், கூர்மை என்பன கொண்ட ஒரு சிலருக்கே வனப்பும் வளமும் மிக்க கலை இலக்கியங்களை படைக்கும் பாக்கியம் வந்து வாய்க்கின்றது. இத்தகைய ஆற்றல்களின் திரள் வடிவங்களாக எட்டு கதைகளை எமக்கு ஜெயகரன் ஆக்கி அளித்திருக்கும் ஆலோ ஆலோ என்ற இந்த சிறுகதை திரட்டு பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி அவர் விடுத்திருக்கும் அன்பான அழைப்பை என்னால் புறக்கணிக்க முடியவில்லை. இத்திரட்டிலுள்ள எட்டு கதைகளில் போராளி படலம் கொதிநிலை என்ற கதையை தவிர ஏனைய ஏழு கதைகளையும் நான் ஏற்கனவே படித்திருக்கின்றேன். சில வருடங்களுக்கு முன்னர் வெளிவந்த பாவன்னா ஆனா ஜெயகரன் கதைகள் என்ற நூலின் வழியாக எனக்கு அந்த வாய்ப்பு கிட்டியிருந்தது. இருந்த போதிலும் இப்போது இந்த ஆலோ ஆலோ கதைகள் தரும் வாசிப்பு அனுபவம் அலாதியானது. சம்பிரதாயபூர்வமான கரு, உருவம், உள்ளடக்கம், ஆரம்பம், முடிவு என்பவற்றை தவிர்த்து உண்மைக்கு அணுக்கமாக இருந்து உணர்வு பூர்வமான அனுபவத்தில் பங்கேற்கும் வாய்ப்பினை அவரது பெரும்பாலான கதைகள் தருவதை உணர்ந்து கொண்டமையே அதற்கான பிரதான காரணம் என நான் நம்புகிறேன். எங்கோ ஒரு புள்ளியில் ஆரம்பித்து இடைநடுவே வெவ்வேறு தளங்களையும் களங்களையும் கடந்து சென்று மனித வாழ்வின் ஓர் உண்மையை அல்லது தரிசனத்தை தந்து முடிவில் ஓ ஹென்ரியின் கதைகள் போல திடீரென எதிர்பாராத இன்னொரு இடத்தில் வந்து முடிவில் உச்சம் கொண்டு வாசகனை ஒரு கணம் திகைக்க வைக்கும் கூர்மையான ஓரிரு சொல்லாடல்களூடாக முற்றிலும் வேறொரு பரிமாணத்துடன் ஜெயகரனது கதைகள் முற்றுப்பெறுகின்றன. இங்குதான் அவரது புனைவுகள் பூரணமான கவிதா அனுபவத்தை தருகின்றன.
அதேவேளை எந்த பக்கமும் சாயாமல் மதில் மேல் பூனை போல் அலங்காரமாக உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்கும் கலை ஒருபோதும் முழுமையான கலையாக முடியாது. கலைஞர்கள் மக்கள் சமூகத்திலிருந்து பிறந்தவர்கள். அவர்களுக்கு சமூக உணர்வு தேவை. தம்மை சுற்றி நடக்கும் அநீதிகளுக்கு எதிர்குரல் கொடுக்கவும் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக போராடவும் அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். வெறும் விளம்பரத்துக்கு அப்பாற்பட்ட சமூக உணர்வு கலைஞர்களுக்கு ஏற்படும் போது அது சமுதாய மாற்றத்துக்கு உந்து சக்தியாக விளங்குகிறது. மேலும் கலைஞன் என்பவன் கலை இலக்கிய செயற்பாடுகளுடன் மட்டும் தன்னை சுருக்கிக் கொள்ளாதவன். தான் வாழும் சமூக மேம்பாட்டினை கருத்தில் கொண்டு அதன் அரசியலிலும் அவன் பங்கு கொள்ள வேண்டியவன். ஓர் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் என அறியப்படும் ஜெயகரன் குறிப்பிட்ட அரசியல் சித்தாந்தத்தை தனக்கென சிக்கென பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் சார்பு நிலைப்பட்ட ஒரு படைப்பாளி அல்ல. ஆனால் அரசியலின் மத்தியமயமான விடயம் அதிகாரம் என்பதையும், பலவந்த அதிகாரமே அரசியலின் உடன் பிறந்த பிரதான அம்சம் என்பதையும் பரிபூரணமாக புரிந்து வைத்திருப்பவர். இப்புரிதலின் விளைச்சலாக படைக்கப்பட்ட புனைவுகள்தான் ஜெயகரனின் கதைகள். இவை இனம், மதம், சாதி, சமயம், நிறம், குடும்பம், தொழிலிடம், பாலினம், மொழி, பிரதேசம் போன்றவற்றின் அடிப்படையிலான விளிம்பு நிலையினருக்கு உலகு பூராகவும் நிகழ்த்தப்பட்டு வரும் பலவந்த அதிகார பாகுபாட்டுக்கும் வன்முறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிரான குரலாக ஒலிப்பவை. ஆலோ ஆலோ கதையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் ஸ்பெயினில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போர், ஆயர்பாடி மாளிகை கதையில் இலங்கையில் நிகழ்ந்த எண்பத்தி மூன்று இனக்கலவரம், அடேலின் கைக்குட்டை கதையில் இரண்டாம் உலகப் போரும் அதன் பின்னர் நடந்த போர்க்குற்றங்களும், போராளி படலம் கொதிநிலை இருளில் மீள்பவர்கள் ஆகிய இரு கதைகளில் ஈழ விடுதலை இயக்கங்களுக்கிடையில் ஏற்பட்ட பிளவுகளும் கொலைகளும், அகதி ரங்குப்பட்டி என்ற கதையில் இரண்டாம் உலகப் போரின் போது ஆஸ்திரிய டச்சுக்காரர் மீது ஜெர்மன் நாக்சி படையினர் நிகழ்த்திய அட்டூழியங்கள், லா காசா கொம்மா கோத்தை ஆகிய இரு கதைகளில் மொன்ட்ரியல் நகரில் நடந்தேறிய அவலம் நிறைந்த அகதி வாழ்வும் பெண்ணுடல் மீதான அத்துமீறிய ஆண் அதிகார பலவந்தமும் அடிப்படை கருப்பொருட்களாக இடம்பெற்றுள்ளன. அடேலின் கைக்குட்டை என்ற நாடகத்தை சில வருடங்களுக்கு முன்னர் நோர்த் யோர்க் யோர்க்வுட் அரங்கில் பார்த்திருக்கிறேன். அதை ஒரு சிறுகதையாக இந்த நூலில் படித்தபோது இந்த சிக்கலான கதையை எப்படி ஒரு உயிர் துடிப்புள்ள நாடக பிரதியாக்கி லாபகமாக அவரால் மேடையேற்றி வெற்றி காண முடிந்தது என எண்ணி வியக்கின்றேன்.
ஆயர்பாடி மாளிகை வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு சோகம் கவிழ்ந்த மௌனம் ஓவசியரை கதைப்பூராகவும் கட்டி போட்டு வைத்திருக்கும் அதேவேளை நகைச்சுவையும் நையாண்டியும் அங்கதமும் இத்திரட்டில் பெருமளவில் இல்லாத குறையை எமது அன்றாட வாழ்வில் அடிக்கடி நாம் சந்திக்கும் பொன்னம்மா அக்காக்கள், அகராதியார்கள், ரஜினி ராசாக்கள் மூலமாக நிவர்த்தி செய்து சிரிக்க வைக்கின்றார் ஜெயகரன். இந்த நூலில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கும் ஆலோ ஆலோ என்னும் கதை ஸ்பானிஷ் வம்சாவளி வந்து டொரண்டோவில் குடியேறிய ஒரு குடிவரவாளனான பாப்லோவின் கதை. அவன் மழையின் குழந்தை, மழையின் காதலன், மழையின் உபாசகன். வானமழை இல்லையென்றால் வாழ்வுண்டோ என மனமொடிந்து போகின்றவன். கைவிரல்களால் கலை படைக்கும் மகத்தான நேர்த்தியான தையல் கலைஞன். நாம் உண்மையானவர்களாக இருக்க பிறந்தோமே அன்றி எப்போதும் எல்லாவற்றிலும் நூறு சதவீத செய் நேர்த்தி மிக்கவர்களாக அல்ல என்பதை மறந்து தனது அனைத்து படைப்புகளிலும் அச்சொட்டான செய் நேர்த்தியையும் நிறைவையும் எதிர்பார்ப்பவன். அவனது தனித்துவமான அந்த பண்பே அவனை சக மானுட உறவுக்கு உகப்பும் உவப்பும் இல்லாத மனுப்பிறப்பாக்கி அவனது பயணத்தை பாதி வழியில் முடித்து வைத்த அவலம் நிரம்பிய கதை. அகதி ரங்குப்பெட்டி. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் ஆஸ்திரியாவிலிருந்து கனடாவுக்கு அகதிகளாக வந்த ஆஸ்திரிய டச்சுக்காரர்களான ஆண்டன் மேரி இணையரின் ரங்குப்பெட்டி. அன்று அவர்களை வழி அனுப்பி வைத்த யூத பாட்டி பூடிட்டி வைத்தனுப்பிய அன்பினை சுமந்து வந்த பெட்டி. பத்து வயது முதல் பாதுகாத்து வந்த தனது ரங்குப்பெட்டி யுத்த காலங்களில் அகதியாக அம்மா ஊரூராக அலைந்து திரிந்த போதெல்லாம் தன் தலையில் சுமந்து திரிந்த ரங்குப்பெட்டி யாழ்ப்பாண குண்டு தாக்குதலில் சப்பழிந்து போனமை கதை சொல்லி மனதில் ஒரு கணம் தோன்றி மறைகிறது. ஆண்டனும் மேரியும் மரணத்தை தழுவிய பின்னர் இளைய மகன் அந்த ரங்குப்பெட்டி உட்பட அவர்களது பழைய பொருட்கள் அனைத்தையும் குப்பையில் அடிக்க முடிவு செய்கிறார். அறை நிரம்ப கிடக்கும் புத்தகங்கள், சீடிக்கள், சேமிப்புகளை ஒரு கணம் கண்கள் ஆசையோடு அலைந்து திரும்பின. நமது நம்பிக்கைகள், நாம் காத்த அறங்கள், நினைவுகள் எல்லாம் எம்மோடு மரணித்து விடுமா? நெஞ்சம் கனத்தது. எனக்குந்தான். லா காசா என்ற தலைப்பினை கொண்ட கதை மொன்ட்ரியால் நகர அடுக்குமாடியொன்றில் இடம்பெறும் சம்பவங்களை வைத்து பின்னப்பட்டுள்ளது.
எண்ணங்களாலும் இலட்சியங்களாலும் ஆசைகளாலும் நடத்தைகளாலும் வேறுபட்ட மூன்று வாலிபர்கள் வசிக்கும் இருப்பிடம். சிறுவயதிலிருந்தே பாலியல் தொழிலுக்கு பழக்கப்பட்ட ரோசி என்ற இளம் பெண்ணொருத்தி அடிக்கடி வந்து போகும் இடம். உண்மையான அன்புக்காக தேடியலையும் அவள் அன்று மாலை நிகழ்ந்த பாலின அடிப்படையிலான அதிகார வன்முறை சம்பவத்தினால் மனமுடைந்து கண்ணீர் என்ற பக்கம் இல்லாமல் வாழ்க்கை என்ற புத்தகம் ஒருபோதும் நிறைவு பெறுவதில்லை என்ற படிப்பினியை மனதில் சுமந்தபடி கலங்கிய கண்களுடன் வெளியேறும் கதை. என்னை வெகுவாக அலைக்கழித்த இன்னொரு கதை இந்நூலில் இறுதியில் வரும் கொம்மா கோத்தை. இதுவும் மொன்றியால் நகர அடுக்குமாடியில் நிகழ்ந்த கதை. இது இலங்கையரான சிவவதனும் முகத்தார் என்ற அவரது சகபாடியும் பன்னிரண்டு வயது மருமகனும் வசிக்கும் இடம். பிரெஞ்சுக்கார இளம்பெண்ணான யூலி விரும்பா விருந்தாளியாக அவ்வப்போது வந்து தங்குமிடம். ஒரு பெண்ணிடம் இருக்கக்கூடாத அத்தனை கெட்ட குணங்களையும் பழக்க வழக்கங்களையும் கொண்ட யூலி எனக்காக வருத்தப்பட என்ன தவிர யாரும் இல்லை என்பதை நான் உடைந்து அழும்போதுதான் உணர்கிறேன் என எண்ணி விம்மி வெடித்து குமரும் கடைசி காட்சி அந்த சிறுவனின் மனதை அல்லாட வைக்கின்றது. துன்பம் வரும்போது எல்லோரும் அழுகிறார்கள்தான், பலர் கண்களால். யூலி போன்ற ஒரு சிலர் இதயத்தால் அழுகிறார்கள். பெண்மையின் மனதை அறியும் புத்தகம் எந்த நூலகத்திலும் இல்லை, அச்சிறுவனைப் போல உண்மையாக நேசிப்பவர்களை தவிர. யூலியின் கடைசி நேர உள்மன விகசிப்பை பார்க்க நேர்ந்த போது ஒரு ஆணின் மதிப்பீடுகள் கணிப்பீடுகளை விட ஒரு பெண்ணின் உள்ளுணர்வு அதிக பலம் வாய்ந்ததோ என எண்ணத் தோன்றுகிறது. போலித்தனமான அடக்கமானவர்களுக்கும் அளவு கடந்த மரபுவாதிகளுக்கும் இவ்விரு கதைகளும் அவற்றின் இயல்பான மொழிப்பாவனையும் ஒருவித அசூசையையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தலாம். ஆயினும் புதிய வாழிடத்தின் பண்பாட்டு நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் தரிசிக்க மனம் கொள்பவர்களுக்கு இவை விரசமற்ற புதிய அனுபவ வெளிப்பாடுகளாகவே தென்படும் என்பது நிச்சயம். இவ்வாறாக நான் தொட்டுச் சென்ற கதை சுருக்கங்களுக்கான தெளிவை அல்லது விரிவை இரத்தமும் சதையுமாக வாசித்தறியும் பொறுப்பை வாசகர்களான உங்களிடமே விட்டுவிடுகின்றேன். காரணம், இந்த நூலினை படிப்பதற்கான உங்கள் ஆவலை தூண்டிவிடுவதே எனது நோக்கமே அன்றி முழு கதையையும் முன்கூட்டியே சொல்லி முடித்து உங்கள் ஆவலையும் ஆர்வத்தையும் துண்டாடி விடுவதில் எனக்கு உடன்பாடில்லை. ஒரு பிரதேச மொழி எழுத்தாளர்கள் அயல் நாடுகளில் குடியேறுவதில் பெரிய அபாயம் அவர்களுடைய இலக்கிய வாழ்க்கையே அதோடு முடிந்துவிடும்.
அப்படியே எழுதினாலும் அவர்களுடைய மொழியை கைவிட்டுவிட்டு குடியேறிய நாட்டின் மொழியை மேற்கொள்ள வேண்டி வரும் என போலிஷ் யூத அமெரிக்க எழுத்தாளர் ஐசாக் பி ஜிங்கர் பற்றி எழுதும் போது அசோகமித்திரன் ஒருமுறை கூறியிருந்தார். அவரது அபாய அறிவிப்புக்கு மாறாக சுமார் நாற்பது வருட புலம்பெயர் வாழ்வின் பின்னரும் அழகான எளிமையான தமிழ் மொழி நடையில் மனித வாழ்வின் ஆழமான பரிமாணங்களை அலங்காரங்களின்றி வெளிப்படுத்தும் படைப்புகளாகவும், அரசியல் எல்லைகளை தாண்டி புகலிடத்தின் மீது புது அனுபவங்களூடாக தமிழ் இலக்கிய வெளிப்பாட்டில் நிலவும் எல்லைகளையும் மீறிய எழுத்துக்களாகவும் ஜெயகரனுடைய புனைவு இலக்கியங்கள் கொண்டாடப்படுகின்றமை அவருக்கு மட்டுமல்ல எங்கள் எல்லோருக்கும் பெருமை தரும் விடயம். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை எனும் பாரதியின் கூற்றினை மறந்து யதார்த்தத்திலிருந்து விவாகரத்து செய்து கொண்ட எழுத்தாளர்கள் பலர் மத்தியில் ஜெயகரன் ஒரு அழகிய புறநடை. ஜெயகரன் புலம்பெயர் சூழலில் பேர் பெற்ற ஒரு நல்ல நாடகர், நல்ல நாடக பிரதிகளை தந்த நாடக எழுத்தாளர், அவ்வப்போது நல்ல கவிதைகளை எழுதியவர். இருபத்தி நான்கு சிறுகதைகளை மட்டுமே எழுதி தமிழ்ச் சிறுகதையுலகின் திருமூலர் என இன்று வரை போற்றப்படும் மௌனி போல மிகச் சொற்பமாகவே எழுதியவர். ஆயினும் அவர் போலவே காத்திரமான கதைகளை எமக்கு தந்தவர். கற்றை நரைத்திடினும் கற்றலை கைவிடாத முதியவருக்குள்ள அறிவு முதிர்ச்சியும் நடு வயதினருக்குள்ள மனத்திடனும் இளைஞருக்குள்ள உற்சாகமும் குழந்தைக்குள்ள மெல்லிதியமும் இப்போது உள்ளது போல ஜெயகரனுக்கு எப்போதும் வாய்க்க வேண்டும் என மனதார வாழ்த்துகின்றேன். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். பாவனா ஆனா ஜெயகரனின் ஆலோ ஆலோ சிறுகதை தொகுப்பு பற்றிய அறிமுகம். எழுதியவர் கானா நவம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.